ஆனந்தமாக அன்பரை பாடுவேன், ஆசையவர் என் ஆத்துமாவிற்கே. ஆனந்தமாக அன்பரை பாடுவேன், ஆசையவர் என் ஆத்துமாவிற்கே. ஆசிகள் அருளும் ஆனந்த நந்தமாய், ஆசிகள் அருளும் ஆனந்த நந்தமாய், ஆண்டவர் இயேசு போலாரும் இல்லையே. இயேசுவல்லால், இயேசுவல்லால்.
இயேசு கிறிஸ்துவுடைய காலத்திலே ஒரு முக்கியமான தேவைகள் இருந்தது. அது மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு அத்தியாவசிய தேவையாக இருந்தது. இயேசுவோடு கூட இருந்த சீடர்களுக்கு இயேசு ஒரு நல்ல அறிவுரையை சொல்லுவார். அந்த அறிவுரையானது மாற்குவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால், அவரோடு கூட இருந்த பனிரெண்டு சீடர்களையும் அழைத்து அவர்களுக்கு ஊழியத்திற்கு அனுப்புகின்ற ஒரு ஆலோசனை கொடுப்பார். இந்த மார்க்கு ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே நீங்கள் பிசாசுகளை துரத்துங்கள் என்று சொல்லுவார். அசுத்தாவிகளை துரத்துங்கள். எங்கே போய் துரத்துவது? இந்த உலகம் முழுவதும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இயேசு இந்த உலகத்திலே வந்தார். இந்த வசனங்கள் இப்படியாக சொல்லுகிறது, ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லோருக்கும் நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாக இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். அவரை அனுப்பின பிதாவின் ஆவியானவர் இந்த உலகத்தின் மீது அன்பு கொண்டதினால் இந்த உலகம் கெட்டுப்போகக்கூடாது. இந்த உலகம் என்பது உலகத்தில் இருக்கிற ஆண்கள், பெண்கள், வாலிப பிள்ளைகள், சிறு குழந்தைகள் கெட்டுப்போகக்கூடாது என்பதற்காகவே இந்த உலகத்தின் மீது அன்பு கொண்டதினால் பிதாவின் ஆவியானவர் தன்னுடைய ஒரே குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பி இந்த உலகத்தை பிசாசின் கட்டுகளிலிருந்து, அசுத்தாவிகளில் பிடிகளிலிருந்து மனிதர்களை விடுதலை ஆக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு கூட மனிதர்கள் தவறு செய்கிறார்கள். அந்த தவறு ஒன்று அறிந்து செய்கிறார்கள், இன்னொன்று அறியாமல் செய்கிறவராக இருக்கிறார்கள். இந்த அறியாமல் செய்கின்ற தவறுக்கு கர்த்தர் மன்னிப்பை கொடுக்கிறவராகவும், அறிந்து செய்கின்ற தவறுக்கு கர்த்தர் தண்டனை கொடுக்கிறவராகவும், ஆனால் மனிதர்களை நேசிக்காமல் இல்லை, மனிதன் மீது அன்பு செலுத்துவதனாலே அவன் மன்னிக்க முடியாத தவறை செய்திருந்தால் கூட அவனை மன்னித்து தன்னுடைய பிள்ளைகளாக நேசித்து அவர்களை பரலோக ராஜ்யத்துடைய புத்திரர்களாக இந்த உலகத்திலே வாழும்படி நீடித்த நாட்கள் வாழ வேண்டும். இந்த உலகத்திலே அவர்கள் சகல விதமான சந்தோஷத்தினாலும் அளவிட முடியாத சமாதானத்தினாலும் மற்றவர்கள் பொறாமைப்படுகின்ற அளவிற்கு குடும்பத்திலே ஒற்றுமையையும் ஒருவர் மீது ஒருவர் அன்பு செலுத்தி வாழ வேண்டும் என்பதற்காக தன்னுடைய ஒரே குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்திற்கு கொடுத்து, இயேசுவோடு கூட பரிசுத்த ஆவியானவரும் கொடுத்து, பரிசுத்த ஆவியானவரோடு கூட வரங்களையும் வல்லமைகளையும் இந்த உலகத்தை ஆளுகின்ற அதிகாரங்களையும் இயேசுக்குள்ளாக கொடுத்து இந்த உலகத்தை ரட்சிக்கும்படியாக பிதாவானவர் இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். இது சரித்திர வரலாறில் இருக்கின்ற ஒரு பெரிய உண்மை. அந்த இயேசு கிறிஸ்து தன்னோடு கூட ஊழியத்திற்கு உதவியாக இருந்த பனிரெண்டு சீடர்களை அழைத்து, நீங்கள் அசுத்தாவிகளை துரத்துங்கள் என்று சொன்னார். அந்த அதிகாரத்தை இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு கொடுத்தார். அசுத்தாவிகள் அவ்வளவு சீக்கிரமாக ஒரு மனிதனை விட்டு வெளியே போகாது. அசுத்தாவிகளை துரத்த வேண்டும் என்று ஏன் முதலாவது இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு சொன்னார்? மனிதர்களுக்குள்ளாக மனிதர்கள் பார்க்க முடியாத, மனிதர்களால் கண்டுபிடிக்க முடியாத ஆவிகள் மனிதர்களுக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருந்து அந்த அசுத்தாவியுடைய குணங்கள், அந்த அசுத்தாவிகளுடைய பிடிவாதம், அந்த அசுத்தாவிகளுடைய பொய்கள், அந்த அசுத்தாவிகளுடைய கொலை வெறிகள், அந்த அசுத்தாவிகளுடைய திருடுதல், அந்த அசுத்தாவிகளுடைய இச்சைகள் எல்லாவற்றையும் ஆண்களை கொண்டு பெண்களை கொண்டு உலகத்திலே செய்ய சொல்லுகிறது. அப்படி அறியாமல் சிலர் செய்கின்ற தவறுகளினால் அநேகர் தண்டிக்கப்படுகிறார்கள், அநேகர் கண்ணீரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அநேகர் துன்பத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் வெளியே சொல்ல முடியாத சில தவறுகளை செய்துவிட்டு தன்னுடைய உள்ளத்திலே தன்னுடைய மனசாட்சிகளுக்கு பயந்து அனுதினமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் தங்களுடைய மனசாட்சிகளுக்கு பயந்து ஆலயங்களுக்கு வராமல் இருக்கிறார்கள். சிலர் தாங்கள் செய்த தவறுகளுக்கு பயந்து ஆலயத்திலே வந்து திருவிருந்து எடுக்காமல் இருக்கிறார்கள். ஆலயத்திற்கு வராமல் இருப்பதும் ஆலயத்திலே வந்து திருவிருந்து எடுக்காமல் இருப்பதற்கும் பிசாசு ஒரு காரணம். பிசாசு ஒவ்வொருவருக்குள்ளாக அப்படிப்பட்ட பயங்களை, அப்படிப்பட்ட தடைகளை கொண்டு வந்து கட்டி வைத்திருக்கிறான். எல்லா மனிதர்களும் பிசாசுடைய வழிநடத்தலுக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கொன்றுமாக இங்கொன்றுமாக ஒரு சிலர் பரிசுத்தாவிக்குள்ளாக உண்மை உள்ளவர்களாக, நீதிமான்களாக, பரிசுத்தவான்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை ஊழியத்திற்கு அனுப்பும் பொழுது, நீங்கள் தினமும் ஜெபியுங்கள், வாரத்திற்கு இரண்டு நாள் உபவாசம் இருங்கள், நேர் முட்டியிலே நின்று முழங்காலிலே நின்று ஜெபம் பண்ணுங்கள், ஏழைகளை பார்த்தால் தான தர்மங்களை செய்யுங்கள் என்று சொல்லாமல் தன்னுடைய சீடர்களை அழைத்து நீங்கள் பிசாசுகளை துரத்துங்கள் என்று சொல்லுகிறார். பிசாசுகள் ஒரு மனிதனை விட்டு வெளியே போனால் அந்த மனிதன் கடவுளுடைய பிள்ளையாக, பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தலுக்குள்ளாக, பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகின்ற வார்த்தைகளின்படி பூமியிலே பரலோக ராஜ்யத்துடைய பிள்ளைகளாக அவர்கள் வாழ்வார்கள். இந்த உலகம் முழுவதும் அசுத்தாவிகளுக்குள்ளாக, பிசாசுகளுக்குள்ளாக, நரகத்திற்குள்ளாக கட்டப்பட்டிருக்கிறது என்பதை பரலோக ராஜ்யம் பார்த்ததினாலே பிதாவானவர் தன்னுடைய ஒரே குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். இயேசு தன்னுடைய ஆவியிலே உணர்ந்ததினாலே இந்த உலகம் யாருக்குள்ளாக இருக்கிறது, இந்த உலகம் எப்படிப்பட்ட ஒரு உலகமாக இருக்கிறது, இது இயேசு வாழ்ந்த காலத்திலே மாத்திரமல்ல, அவர் சொன்ன ஒரு வார்த்தை இன்றைக்கும் அந்த வார்த்தை இந்த உலகத்திற்கு மிக மிக அவசியமாக இருக்கிறது. நன்றாக ஜெபம் பண்ணுவார்கள், ஆனால் பிசாசுக்கு அடிமையாக இருப்பார்கள். நன்றாக வேதம் வாசிப்பார்கள், கர்த்தருடைய வசனங்களை வேதத்தை படித்து பார்க்காமலே ஞாபக சக்தியாக இந்த அதிகாரம், இந்த வசனம், இந்த வசனம் இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது என்பதை அவ்வளவு புத்தி கூர்மையாக ஞாபக சக்தியோடு கூட சொல்லுவார்கள். ஆனால் அவர்கள் ஏதோ ஒரு பெரிய அடிமைத்தனத்திற்கு, பெரிய குற்றத்திற்கு அவர்கள் குற்றவாளிகளாக தினமும் ரகசியமாக தவறுகளை செய்து கொண்டே இருப்பார்கள். இதை இல்லை என்று யாரும் சொல்லிவிடவே முடியாது. இப்படிப்பட்ட சகோதர சகோதரியுடைய வாழ்க்கை இயேசுவின் காலத்திலே இருந்தது. எனவே இயேசு தன்னோடு கூட இருந்த சீடர்களை பார்த்து, ஊழியத்திற்கு போங்கள், முதலாவது ஆண்களுக்குள்ளாக பெண்களுக்குள்ளாக இருக்கின்ற அசுத்தாவிகளை துரத்துங்கள் என்று சொன்னார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து இரண்டாவதாக ஒரு ஆலோசனையை கொடுப்பார். மாற்குவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே வியாதியஸ்தர்களுக்கு சுகத்தை கொடுங்கள் என்று சொல்லுவார். முதலாவது பிசாசுகளை துரத்துங்கள் என்று சொல்லுவார். இரண்டாவதாக இந்த மாற்குவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே நோய்களிலிருந்து மக்களை விடுதலையாக்குங்கள், நோயாளிகளுக்கு சுகத்தை கொடுங்கள் என்று சொல்லுவார். நோய்கள் எங்கிருந்து வருகிறது, எதினால் வருகிறது, இந்த நோயினுடைய அதிகாரங்கள் என்ன?
சில வியாதிகள், சில நோய்கள் மனிதனை சாகடித்துவிடும். சில நோய்கள், சில வியாதிகள் உலகத்திலிருந்து இன்னொரு மனிதனிடத்திலிருந்து அந்த நோயானது பரவி இன்னொருவருக்கு வந்துவிடும். அதை தான் நாம் கொரோனாவின் காலத்திலே சந்தித்தோம். மூன்றாவதாக இந்த நோய் என்பது பிசாசுகளும் மனிதனுக்கு நோய்களை கொண்டு வரும். சிலர் சொல்லுவார்கள், இந்த குறிப்பிட்ட நேரத்திலே இந்த தலைவலி எனக்கு வருகிறது, குறிப்பிட்ட நேரத்திலே எனக்கு மார்பு அடிக்கடி வேகமாக அடிக்கிறது என்று சொல்லுவார்கள். சிலர் சொல்லுவார்கள், உடம்பு முழுவதும் வலியாக இருக்கிறது என்று சொல்லுவார்கள். டாக்டர் இடத்திலே சென்றால் அது சிடி ஸ்கேன் எடுப்பாங்க, ஸ்கேன் எடுப்பாங்க, எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுப்பாங்க, பிளட் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க, சளி எடுத்து அதை பரிசோதித்து பார்ப்பார்கள், யூரின் எடுத்து அதை பரிசோதித்து பார்ப்பார்கள். எதிலும் ஒன்றும் இல்லை, நாங்கள் எவ்வளவோ ஆராய்ச்சி செய்து பார்த்து விட்டோம், உங்களுக்கு இந்த உடல் வலி அல்லது தலைவலி அல்லது வலிப்பு என்பது எங்கிருந்து வந்தது, எதனால் வருகிறது என்பதை எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சொல்லிவிடுவார்கள். பல விதமான மருந்துகளை கொடுத்து பார்ப்பார்கள். அந்த மருந்துகள்லாம் அவைகள் வேலை செய்யாது. காரணம் என்னவென்று சொன்னால், பிசாசினால் ஒரு மனிதன் நோய் கொண்டால், பிசாசினால் ஒரு மனிதனுக்கு வியாதி வந்தால் அதற்கு மருந்து மாத்திரைகள் வேலை செய்யாது. அது எங்கிருந்து வந்தது என்பதை கண்டுபிடிக்க முடியாது. இது இன்றைக்கு இருக்கின்ற ஒரு பெரிய குழப்பம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் வேத வசனங்களை வாசித்தால் இந்த வியாதிகள் விசுவாசத்தோடு கூட வாசித்தால், நீங்கள் உண்மை உள்ளவர்களாக வாசித்தால், உங்களுடைய தவறுகளை மீறுதல்களை உணர்ந்து அறிக்கை செய்து, நான் இனி இந்த தவறை செய்ய மாட்டேன், இனி இந்த அக்கிரமத்தை செய்ய மாட்டேன் என்று சொல்லி இயேசுவிடத்தில் அறிக்கை செய்து அந்த தவறை மீண்டுமாக நினைக்காமல் இருந்தால், அந்த தவறை மீண்டுமாக செய்யாமல் இருந்தால் கர்த்தர் மனம் விரும்புவார். அப்பொழுது நீங்கள் வாசிக்கின்ற வசனத்தின் மூலமாக, அப்பொழுது நீங்கள் ஏறெடுக்கின்ற ஜபத்தின் மூலமாக அந்த வியாதியிலிருந்து, அந்த நோயிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார். சில மனிதர்களுக்கு கடவுள் தண்டனையாகவே சில நோய்களை வியாதிகளை கொடுத்து விடுவார். அப்படிப்பட்டவர்களுக்கும் எந்த நீதிமான் ஜெபித்தாலும் அங்கே சுகம் பிறக்காது. எப்படிப்பட்ட பரிசுத்தவான் ஜெபித்தாலும், எப்படிப்பட்ட இரட்டத்தனையான அபிஷேகத்தை பெற்றிருக்கின்ற போதகர்கள் ஜெபித்தாலும் கர்த்தருடைய தண்டனையிலிருந்து அந்த நோயாளிகளை, அந்த வியாதியஸ்தர்களை உங்களால் விடுதலை ஆக்கவோ முடியாது. ஒன்று, பிசாசுகளும் நோய்களை கொண்டு வரும், வியாதிகளை கொண்டு வரும். கர்த்தருடைய கோபமும் மனிதர்களுக்கு தண்டனைகளை கொண்டு வரும். ஆனால் இயேசு சொல்லுகின்ற வார்த்தையை பாருங்கள். தன்னுடைய சீடர்களுக்கு நீங்கள் வியாதியஸ்தர்களுக்கு சுகத்தை கொடுங்கள் என்று சொல்லி, வியாதியஸ்தர் மீது கைகளை வையுங்கள், அப்பொழுது அவர்கள் சுகம் அடைவார்கள். இந்த வியாதிகளின் மீது அதிகாரம் கொள்ளுகின்ற ஒரு அபிஷேகம் பரிசுத்த ஆவியானவருக்கு உண்டு, கர்த்தரின் ஆவியானவருக்கு உண்டு. இந்த வியாதிகளை அழிக்கின்ற ஒரு அதிகாரம், வியாதியின் கிருமிகளை, வியாதியினுடைய வல்லமைகளை அழிக்கின்ற ஒரு அதிகாரம் அக்கினியின் பரிசுத்த ஆவியானவருக்கு அந்த அதிகாரம் உண்டு. கர்த்தருடைய வசனங்களுக்கு நோய்களிலிருந்து விடுதலை கொடுக்கின்ற ஒரு அதிகாரம் உண்டு. கர்த்தர் தம்முடைய வசனங்களை அனுப்பி உனக்கு சுகத்தை கொடுப்பார். வசனம் பேசுகிறது. கர்த்தர் தாமே தம்முடைய வசனங்களை அனுப்பி உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார். இயேசு சிலுவையிலே அறையப்படுவதற்கு முன்பாக அவரை வாரினால் முதுகிலே அடித்தார்கள். அந்த காயங்களுடைய தழும்புகளினாலே நாம் குணமானோம் என்ற வசனமும் உண்டு. இயேசு அடிக்கப்பட்டதற்கு ஒரு காரணம், ரத்தம் சிந்தப்பட்டதற்கு ஒரு காரணம் உண்டு. இயேசுவின் இரத்தத்தினாலே மனிதனுடைய பாவங்கள் எல்லாம் கழுவப்படுகிறது. மனிதனுடைய அக்கிரமமான பாவம் கழுவப்பட வேண்டும் என்பதற்காகவே பாவம் இல்லாத ஒரு இரத்தம் சிந்தப்பட வேண்டும். அந்த பாவம் இல்லாத இரத்தத்தினாலே மனிதனுடைய ரத்த மனிதனுடைய பாவங்கள் எல்லாம் கழுவப்பட வேண்டும் என்பதை பரலோக ராஜ்யம் இந்த உலகத்தை உண்டாக்கின கர்த்தரின் ஆவியானவர் அந்த ஞானத்தின் அனுபவத்தினாலே உலகத்திற்கு இலவசமாக இயேசுவின் ரத்தத்தை கொடுத்து அறிந்து செய்கின்ற பாவம், அறியாமல் செய்கின்ற பாவத்திற்கு ஒரு அதிகாரம் உண்டு. கர்த்தருடைய குமாரனாகிய இயேசுவுக்கு மனிதனுடைய பாவங்களை மன்னிக்கின்ற அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருந்தார். உலகத்திலே வாழ்கின்ற நீங்களும் நானும் சகோதரன் செய்த தவறை சகோதரிகள் மன்னிக்க வேண்டும், சகோதரிகள் செய்த தவறை சகோதரர்கள் மன்னிக்க வேண்டும். எனவே மனிதனுக்கு மனிதன் பாவங்களை மன்னிக்கின்ற அதிகாரம் இருக்கிறது. அந்த குணத்தை, அந்த பழக்கத்தை நாம் தினம் தினம் செயல்படுத்த வேண்டும். எனவேதான் இயேசு உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லுவார். உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, நீ வீட்டிற்கு போய் என்று சொல்லுவார்.
உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, சமாதானத்தோடு போ என்று சொல்லுவார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவினுடைய ஊழிய காலங்களிலே தன்னுடைய சீடர்களுக்கு இரண்டு விதமான முக்கியமான தேவைகளை சொல்லிக் கொடுத்தார். மனிதர்கள் எந்த பிரச்சனையிலே அகப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அந்த பிரச்சனையிலிருந்து அந்த பிடிகளில் இருந்து மனிதர்கள் வெளியே வர வேண்டும். மனிதன் அடிமையாக வாழ்கிறான். அதற்கு காரணம் ஒன்று பிசாசு, போதை, குடிவெறி, விபச்சாரம், சிகரெட், கஞ்சா, கொள்ளையிடுவது, திருடுவது, பொய் சொல்லுவது, இவைகளெல்லாம் மனிதன் பிறப்பிலிருந்து வந்தது அல்ல. இந்த மனிதன் பிறப்பினுடைய முற்காலத்தில் இருந்த பிதாவினுடைய அந்த குணங்கள். இயேசு சொல்லுவார், உங்களுடைய பிதாக்களுடைய பாரம்பரியங்களிலே நீங்கள் செத்து மடிகிறீர்கள் என்று சொல்லுவார். பிதாக்களுடைய பாவங்களை, பெற்றோர்களுடைய பாவங்களை பிள்ளைகளின் பிள்ளைகளின் மீது மூன்றாம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராக இருக்கிறேன். பெற்றோர்கள் செய்த பாவம் மூன்றாம் தலைமுறையிலே பிறக்கிற பிள்ளைகள் வரை அந்த சுவாபமானது அவர்களுக்குள்ளாக குடிக்கொண்டு இருந்து கொண்டே இருக்கும். பிசாசுடைய குணம் என்பது பொறாமை, பிசாசுடைய குணம் என்பது எரிச்சல், பிசாசுடைய குணம் என்பது மற்றவர்களை கெடுப்பது, மற்றவர்களை அழிப்பது. யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான் என்று இயேசு சொல்லுவார். பிசாசுடைய குணத்தை குறித்து இயேசுநாதர் அழகாக சொல்லியிருப்பார். அவன் திருடவும், எதை திருடுகிறான்? உன்னுடைய சந்தோஷத்தை திருடுகிறான், உன்னுடைய சமாதானத்தை அழித்து போடுகிறான், உன்னுடைய ஆஸ்திகளை கெடுத்து போடுகிறான், குடும்பத்தினுடைய அன்பை அவன் உடைத்து போடுகிறான். கொல்லவும், உன்னை கொல்லவும் உன்னை அழிக்கவும் அவன் வருகிறான். யார் மூலமாக வருகிறான்? இன்னொரு மனிதன் மூலமாக வருகிறான், உன்னுடைய உறவுக்காரர்கள் மூலமாக வருகிறான், உடன் பிறந்தவர்கள் மூலமாக வருகிறான், நீ பெற்றெடுத்த பிள்ளைகள் மூலமாக உனக்கு எதிரியாக மாறுகிறான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நமக்கு அதிகாரங்கள் வேண்டும். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய நண்பர்கள் இப்படியாக மூர்க்க வெறியாக, கொலை வெறியாக, அடிமைகளாக, கலகம் பண்ணுகிறவர்களாக, பொய் சாட்சி சொல்லுகிறவர்களாக வாழ்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்குள்ளாக பிசாசு இருக்கிறது. அந்த பிசாசை துரத்துவதற்கு நாம் கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றிருக்க வேண்டும். சாதாரண ஒரு அபிஷேகம் உலகத்தை ஒன்றும் மாற்றிவிட முடியாது. அதிகாரமுடைய ஒரு அபிஷேகம் இந்த உலகத்தை மாற்றும். அதிகாரத்தோடு கூட பிசாசை நாம் எதிர்த்து நிற்போம் என்று சொன்னால் பிசாசானவன் அவனை விட்டு ஓடி போவான். நமக்குள்ளாக அதிகாரம் இல்லை என்று சொன்னால் மனித அதிகாரம் என்று ஒன்று இருக்கிறது, உலகத்தினுடைய அதிகாரிகளுடைய அதிகாரம் என்று ஒன்று இருக்கிறது. இங்கே இயேசு கொடுக்கின்ற ஒரு அதிகாரம் ஆவிக்குரிய ஒரு அதிகாரம், பிசாசை எதிர்த்து நிற்கின்ற ஒரு அதிகாரம், பிசாசை அழிக்கின்ற ஒரு அதிகாரத்தை இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு கொடுக்கிறார். இரண்டாவதாக, சாதாரணமான நோய்கள் எல்லாம் வந்தால், வியாதிகள் வந்தால் மருத்துவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் விஞ்ஞானிகள். இந்த மருத்துவர்கள் என்பவர்கள் கடவுளுடைய தூதர்கள். சில நோய்களுக்கு அவர்கள் மருந்துகளை வைத்து அந்த நோய்களை அழித்து விடுவார்கள். அந்த நோய்களிலிருந்து உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிறார்கள். இது உலகத்தில் இருக்கிற ஒரு புறத்து சத்தியம், ஒரு புறத்து உண்மை. ஆனால் சில நோய்களுக்கு மருத்துவர்கள் தோற்று போகிறார்கள். சில ஜபம் பண்ணுகிறவர்கள் சில நோய்களை மேற்கொள்ள முடியாமல் பலவீனப்பட்டு விடுகிறார்கள். ஒன்று, பிசாசினால் கொண்டு வரப்படுகின்ற ஒரு நோய். இயேசுவின் காலத்திலே பிசாசினால் பாதிக்கப்பட்டவர்கள், பிசாசின் பிடியிலே அகப்பட்டவர்கள், அசுத்தாவியினால் கொண்டு வரப்பட்ட நோயினால் பிடிக்கப்பட்டவர்கள், கட்டப்பட்டவர்களை இயேசுவினிடத்திலே கொண்டு வந்து ஜெபித்தார்கள். இயேசு அப்படிப்பட்ட பிசாசினால் கொண்டு வரப்பட்ட நோய்களிலிருந்து அநேகருக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை என்பது பரிசுத்த ஆவியோடு கூட நாம் எப்பொழுது ஞானஸ்தானம் எடுத்தோமோ அப்பொழுது பெற்றுக்கொண்ட அந்த பரிசுத்த ஆவியினுடைய வரன், அந்த பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம், அந்த பரிசுத்த ஆவியினுடைய அதிகாரம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த அதிகாரத்தை, அந்த பரிசுத்த ஆவியானுடைய அதிகாரத்தை இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு கொடுத்தார். அவர்களுக்கு அதிகாரங்களை இலவசமாக கொடுத்தார். பனிரெண்டு வருடமாக உதிரப்போக்கினால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த ஒரு பெண், அந்த வாலிப பெண் தன்னுடைய வீட்டிலிருந்த ஆஸ்திகளை எல்லாம் செலவழித்து தன் வீட்டிலே இருந்த பணங்களை எல்லாம் மருத்துவர்களுக்கு செலவு செய்தும் ஒன்றும் குணமாகவில்லை. அநேக ஸ்பெஷலிஸ்ட் அன்றைக்கும் இருந்தார்கள். ஆனால் அந்த பெண்ணுக்குள்ளாக வந்த அந்த உதிரப்போக்கை நிறுத்த முடியவில்லை. இயேசு ஒருவரால் தான் அதை நிறுத்த முடிந்தது. உங்களுக்கு இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நீங்கள் இயேசுவை தேடி செல்லும் பொழுது அந்த நோய்கள், அந்த வியாதிகள், அந்த பிசாசுகள் எல்லாம் அழிக்கப்படும். சுகத்தை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களோடு கூட உங்களை துன்பப்படுத்துகிற பிசாசுகள் உங்களை விட்டு விலகி போகும்.
அதற்கு ஒரே ஒரு ஜீவாதிபதி, ஒரே ஒரு தெய்வம், ஒரே ஒரு இரட்சகர். அவர் இந்த உலகத்திற்கு ஒளியாக வந்தார், உன்னை ரட்சிக்கும்படியாக வந்தார். அந்த நற்செய்தியை இந்த நாளிலே அடியேன் சாட்சியாகவே நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனவே இயேசு செய்த நன்மைகளை குறித்து நீங்கள் மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது உலகம் தரக்கூடாத சமாதானத்தை இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுப்பார். இது உண்மை, இது சத்திய வசனம். மூன்றாவதாக இயேசு கொடுக்கிற ஒரு அதிகாரம் என்னவென்று சொன்னால், வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே இயேசு சொல்லுவார், நான் என் பிதாவினிடத்திலே பெற்றுக்கொண்டதைப் போல உங்களுக்கும் பெற்றுக் கொடுப்பேன். நான் என் பிதாவின் இடத்திலிருந்து என்னுடைய வலது கரத்திலே இரும்பு கோலினால் ஆளுகை செய்கின்ற ஒரு அதிகாரத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தார், அதை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லுவார். பாதாளத்தின் ஆவிகள், நரகத்தின் ஆவிகள் சில மனிதர்களுக்கு விரோதமாக செயல்படும். அவைகளை அழிப்பதற்கு கர்த்தர் கொடுக்கின்ற ஆவிக்குரிய ஒரு இரும்பு கோல், அந்த ஆவிகளை அழிக்கும்படியாக, அந்த ஆவிகளை அழிக்கும்படியாக கர்த்தர் தாமே இயேசுவுக்கு கொடுத்தார். அதை இயேசு என்ன சொல்லுகிறார்? நான் என் பிதாவினிடத்தில் பெற்றுக்கொண்டதைப் போல நானும் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லுவார். கிறிஸ்துவர்களுக்கு எப்பொழுதுமே எதிரிகள் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். எதிரிகள் இல்லாத ஒரு உலகம் உனக்கு கிடையாது. எதிரிகள் இல்லாத ஒரு குடும்பம் உனக்கு கிடையாது. எதிரிகள் இல்லாத ஒரு தெரு உனக்கு கிடையாது. எதிரிகள் இல்லாத ஒரு கிராமம் உனக்கு கிடையாது. சத்துருக்கள் எப்பொழுதுமே உங்களுக்கு நஷ்டங்களை வரவழைத்துக் கொண்டே இருப்பார்கள். சத்துருக்கள் நீங்கள் செய்கின்ற எல்லா வேலைகளையும் கெடுத்து கொண்டே இருப்பார்கள். முதலாவது இயேசு கொடுத்தது அதிகாரம், பிசாசுகளை அழிப்பது. இரண்டாவது இயேசு கொடுத்த அதிகாரம் நோயினுடைய வல்லமைகளை அழிப்பது. மூன்றாவது இயேசு கொடுக்கிற ஒரு அதிகாரம் ஆவிக்குரிய ஒரு அதிகாரம். மூன்றுமே ஆவிக்குரிய யுத்தங்கள் தான். மூன்று அதிகாரங்களும் பரிசுத்த ஆவியானுடைய அதிகாரங்கள் தான். மூன்று அதிகாரங்களும் கர்த்தரின் ஆவியானுடைய வல்லமையில் நிறைந்த ஒரு அதிகாரம் தான். இந்த வெளிப்படுத்தல ரெண்டு இருபத்தி ஆறுல சொல்லப்பட்டிருக்கின்ற ஆவிக்குரிய அந்த அதிகாரம் கண்டிப்பாக எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் மிக மிக அவசியம். ஒன்று, நாம் அதிகாரத்தோடு விரட்டி அடிப்பது. ஒன்று, அதிகாரத்தோடு அந்த நோய்களை அழிப்பது. மூன்றாவது, அதிகாரத்தினுடைய இரும்பு கோலோடு கூட, கர்த்தருடைய வலது கரத்தினுடைய அதிகாரத்தோடு கூட, இயேசு கிறிஸ்துடைய வலது கரத்தின் அதிகாரத்தோடு கூட, உன்னுடைய வலது கரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த வல்லமையின் அபிஷேகத்தினுடைய இரும்பு கோலின் அதிகாரத்தோடு கூட நீங்கள் யுத்தம் பண்ணும் பொழுது, அந்த இரும்பு கோலின் அதிகாரத்தோடு கூட நீங்கள் ஜபிக்கும் பொழுது அவர்கள் காணாமல் போவார்கள், அவர்கள் நொறுக்கப்படுவார்கள். மண்பாண்டங்களை உடைக்கிறது போல நீ உடைப்பாய் என்று சொல்லப்படுகிறது. இந்த உலகத்தை ஜெயிப்பதற்கு நமக்கு அதிகாரங்கள் தேவை. கர்த்தர் இலவசமாய் கொடுக்கிற அந்த அதிகாரம் ஒன்று பிசாசை அழிக்க முடியும். கர்த்தர் இலவசமாக கொடுத்திருக்கின்ற ஒரு அதிகாரம் நோய்களை அழிக்க முடியும். கர்த்தர் இலவசமாய் கொடுத்திருக்கின்ற அந்த வலது கரத்தினுடைய இரும்புக்கோல் அசுத்தாவிகளை, புறஜாதிகளை, அசுத்தாவிகளை, புறஜாதிகளை, சத்துருக்களின் ஆவிகளை மண்பாண்டங்களை உடைக்கிறது போல உடைப்பதற்கு நமக்கு வலது கரத்திலே ஒரு அதிகாரம், இரும்பு கோலினுடைய வல்லமையினுடைய அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். அப்பொழுது சத்துரு வெட்கப்பட்டு ஓடி போவான். இப்படிப்பட்ட கிருபைகளை பெற்றுக்கொண்டு வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருக்குள்ளாக, இரட்சகருக்குள்ளாக, பரிசுத்தாவிக்குள்ளாக, அபிஷேகத்திற்குள்ளாக நிரம்பி வாழ்ந்து மென்மேலும் பலுகி பெருகி சகல விதமான ஆசீர்வாதங்களினாலும் சகல விதமான நன்மைகளினாலும் வாழ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
என் மீட்பர் இன்றும் ஜீவிக்கிறார், இப்புவி மீதினில் நின்றிடுவார். என் மாமிசும் அழுகி போன பின்னும் என் கண்ணால் அவரை கண்டிடுவேன். நீர் என்னை காண்கிற தேவன், என் கண்களை திறந்தருளும். வேதத்தின் அதிசயம் காணவே என் கண்களை திறந்தருளும்.
Leprosy eradication, leprosy prevention, leprosy care இவைகளை நான் செய்து கொண்டு வருகிறேன். This is called medical ministry, social ministry. எனவே மழை காலத்திலே அல்லது வெயில் காலத்திலே அவர்களுக்கு சரீரத்திலே வருகின்ற சில விதமான நோய்களுக்கு மருந்து மாத்திரைகள் தேவை. பேராசிட்டமால், இந்த தலைவலி போவதற்கு பொதுவாக இந்த தொழுநோய் வந்தால் உடல் முழுவதும் வலியாகவே இருக்கும் எப்பொழுதுமே. ஏனால் அது ஒரு விதமான உஷ்ணத்தினால் வருகின்ற ஒரு நோய் என்று சொல்லுகிறார்கள். எனவே தொழுநோயாளிகள் மீன்களை போன்றவர்கள். மீன்கள் எப்பொழுதுமே தண்ணீருக்குள்ளாக தான் இருக்கும். தண்ணீர் இல்லை என்று சொன்னால் அந்த மீன்கள் செத்து போய்விடும். லெப்ரசி என்பவர்கள் வெயில் காலங்களிலே பகல் நேரங்களிலே தண்ணீரை எடுத்து தங்கள் மீது ஊற்றிக்கொள்வார்கள். ஈரமான டவலை கட்டிக்கொண்டே இருப்பாங்க. ஏனால் அந்த உடல் உஷ்ணம், அந்த எரிச்சல் அவர்களால் தாழ முடியாது. எனவே வெறும் வயிற்றிலே ஆகாரம் இல்லாத நேரத்திலே மாத்திரைகளை கொடுத்தால் அது வயிற்றுக்குள் சென்று அல்சர் வந்துடும். ஏற்கனவே தொழுநோய் இருக்கிறது அவர்களுக்கு. நாம் வெறும் வயிற்றில் அந்த மாத்திரைகளை கொடுத்தால் அல்சரை நாமளே கொண்டு வரக்கூடாது. எனவே இந்த அல்சர் மற்ற மற்ற நோய்கள் எல்லாம் வராமல் இருப்பதற்கு அவர்களுக்கு ஆகாரம் தேவை. எனவே அவர்களுக்கு நான் அரிசி கொடுக்கிறேன். அரிசி, அந்த மருந்து மாத்திரை, பேண்டேஜ், காட்டன் போன்றவற்றை நான் உங்களிடத்திலே ஒரு அன்பின் வேண்டுகோளாக, கிறிஸ்துவின் ஊழியமாக இதை நான் கேட்கிறேன். உங்களால் வந்து அந்த இடத்திற்கு செய்ய முடியாது என்று சொன்னால் அவர்கள் மலை அடிவாரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மனிதர்களே அவர்களை கொண்டு போய் அங்கே உட்கார வைத்து விட்டார்கள். எனவே அந்த மலை அடிவாரத்தில் இருக்கின்றவர்களுக்கு நாங்கள் தேடி சென்று அவர்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை, இந்த பேண்டேஜ் பஞ்சுக்களை கொடுத்துக்கிறோம். இவைகளோடு கூட தேவையான அன்றன்று உள்ள அப்பம், அன்றன்று உள்ள ஆகாரம் சாப்பிடுவதற்கு அரிசியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். சில மளிகை பொருட்களையும் நாங்கள் தருகிறோம். எனவே உதவி செய்கின்ற அன்புள்ளம் கொண்டவர்கள் தூக்கத்திலே உதவி செய்கின்ற ஒரு காட்சியை பார்க்கிறவர்கள் கர்த்தரின் ஆவியினால் ஏவப்பட்டவர்கள். பிறப்பிலிருந்தே ஏழைகளுக்கு உதவி செய்கின்ற அநேக திரள் கூட்டத்து மக்கள் இருக்கிறீர்கள். உங்களை கர்த்தர் அடையாளம் கண்டு இருக்கிறார். கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். எதற்கு? ஏழைகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு, அங்கவீனமானவர்களுக்கு, நோய் கொண்டவர்களுக்கு, வியாதியிலே படுத்திருக்கிறவர்களுக்கு உதவி செய்வதற்காகவே சிலரை கர்த்தர் இந்த உலகத்திலே படைத்திருக்கிறார். அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் முன் வாருங்கள். இந்த தொலைக்காட்சியிலே காட்டப்படுகிற தொலைபேசியிலே நீங்கள் பேசுங்கள். இந்த தொலைக்காட்சியிலே காட்டப்படுகின்ற என்னுடைய ஆஃபீஸ் விலாசத்திற்கு நீங்கள் லெட்டர் எழுதுங்க அல்லது மணி ஆர்டர் பண்ணுங்க. உங்களுடைய பணங்களை வர முடியாதவர்கள், நேரடியாக சென்று சேவை செய்ய முடியாதவர்கள் கூகுள் பே, பேங்க் அக்கவுண்டில் உங்களுடைய உதவிகளை நீங்கள் கொடுங்கள். அந்த பணத்தின் மூலமாக நாங்கள் அரிசிகளை வாங்கி, மருந்து மாத்திரைகளை வாங்கி இப்படிப்பட்ட தொழுநோயாளிகளுக்கு நாங்கள் மாதந்தோறும் கொடுப்பதற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இவருடைய தேவைகளுக்காக ஜெபம் பண்ணுங்கள். அநேக காரியங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறோம். இப்படிப்பட்ட தொழுநோயாளியுடைய சுகத்திற்காக, இவருடைய தேவைகளுக்காக, அன்றன்று உள்ள ஆகாரத்திற்காக எல்லோரையும் ஜெபிக்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். உதவி செய்கின்ற எல்லோரையும் கர்த்தர் சந்திக்கிறார். ஏழைகளுக்கு கொடுக்கிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறார். நாம் எந்த அளவிற்கு கர்த்தருக்கு கொடுக்கிறோமோ அந்த அளவிற்கு கர்த்தர் நமக்கு திருப்பி கொடுப்பார், அதற்கு மேலாகவும் கொடுப்பார். ஏழைகளுக்கு நீங்கள் உதவி செய்துவிட்டு ஜெபித்து பாருங்கள், கர்த்தர் உங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பார். அப்படிப்பட்ட நன்மைகளை பெற்றுக்கொள்ள இந்த ஒரு நல்ல ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளுங்கள், உதவி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நன்றியால் பாடிடுவோம், நன்றியால் பாடிடுவோம். நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே. நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே.